பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. இரக்கமுள்ள இறைவா, உம் பிள்ளைகளாகி எங்களை ஆசிர்வதியும், அரவணைத்து தேற்றியருளும். இதோ ஈசாக்கு இன்றைக்கு தன் பிள்ளையான யாக்கோபுவுக்கு அபரிவிதமான ஆசீர்வாதத்தை பொழிகிறார். ஒவ்வொரு தந்தையும் தன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். தந்தையிடமிருந்து பிள்ளைகள் இறை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். தலைமுறை தலைமுறையாய் ஆண்டவர் ஒருவருக்கே ஊழியம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய அன்பை சுவைப்போம், அவருடைய அரவணைப்பில் வாழ்வோம். இந்த நாள் முழுவதும் கடவுள் நம்மை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்த அவருடைய இரக்கத்திற்காக மன்றாடுவோம். எந்த தீங்கும் தீய பழக்க வழக்கமும் பொல்லாப்புகளும் சாத்தானின் சோதனைகளும் நம்மை வீழ்த்தி விடாதவாறு தேவ அன்னை நமக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருந்து இன்றைய நாள் முழுவதிலும் அவருடைய அரவணைப்பில் நம்மை வைத்து வழிநடத்த சிறப்பாக தேவ அன்னையின் பரிந்து பேசுதலையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளுக்காகவும் வேண்டி மன்றாடி செபிப்போம். ஆமென்.